Hello everyone, welcome to Kokul Tech. நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம், பைனான்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுசாக ஒரு ஆஃபர் வந்திருக்கு. அதாவது நீங்கள் எல்லாருமே வந்து ஃப்ரீயாக Certificate வந்து எடுக்கலாம். மற்றது வந்து 30 லட்சம் பெறுமதியான இலங்கை காசுக்கான ஒரு ஆஃபர் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அது ரிலேட்டடான முக்கியமான விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகே, நான் வந்து லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்க்காதவங்க பார்த்துக்கொள்ளுங்க. வீடியோ லிங்க் வந்து மேலே இருக்கிற ஐ பட்டனில் இருக்குது. ஸோ கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து பார்க்க போகிற விஷயம், பைனான்ஸில் வந்து இருக்கிற ஒரு ஆஃபரை தான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரீயாகவே Certificate claim பண்ணி எடுக்கலாம். ஸ்கூலில் வந்து ஒரு காம்படிஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி எப்படி வந்து ஒரு Certificate வந்து எடுப்பீங்களோ, இங்கே வந்து நாங்கள் லேர்ன் பண்ணி குயிஸை வந்து கம்ப்ளீட் பண்ணி Certificate வந்து எடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இதில் வந்து ரிவார்டும் வந்து கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 30 லட்சம் பெறுமதியான ரிவார்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ என்ன மாதிரின்ற வந்து வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பைனான்ஸால் வந்து நீங்கள் ஃப்ரீ Certificates வந்து கிளைம் பண்ணி எடுக்கலாம். அதாவது நீங்கள் வந்து ஸ்கூலில் வந்து ஏதாவது காம்படிஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு Certificate வந்து எடுக்கிற மாதிரி பைனான்ஸ்லையும் வந்து நீங்கள் Certificate வந்து எடுக்கலாம். எதுக்கு வந்து இந்த Certificate யூஸ் ஆகும்னு சொல்லி கேட்டால், இது வந்து ஒரு நாலேஜுக்காக, உங்களுக்கு வந்து கிரிப்டோ சம்மந்தமான நாலேஜ் வந்து இருக்குது, பிளாக் செயின் ரிலேட்டடான நாலேஜ் வந்து உங்களுக்கு வந்து இருக்குன்றது வந்து அந்த ஒரு Certificate வந்து உறுதிப்படுத்தும். ஸோ அதுக்காக வந்து நீங்கள் ஃப்ரீயாக இந்த பைனான்ஸில் வந்து லேர்ன் பண்ணி அதை வந்து கிளைம் பண்ணி எடுக்கலாம். ஸோ அது என்ன மாதிரின்றதான் இந்த வீடியோவில் வந்து தெளிவுபடுத்த போகிறேன். எல்லாருக்குமே வந்து Certificate வந்து கிடைக்கும். ஓகே, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய பைனான்ஸை நான் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து பைனான்ஸோட ஹோம் பேஜ். சிலருக்கு வந்து பைனான்ஸ்ன்னு சொன்னால் என்னென்னு சொல்லி தெரியாது. இது பைனான்ஸில் வந்து ஒரு அக்கௌண்ட் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது இந்த விஷயங்கள் வந்து தெரியாது. ஒரு ஐடி கார்டு கொடுத்து எப்படி வந்து வெரிஃபை பண்ணுறன்ற விஷயம் வந்து தெரியாதவங்க. மற்றது இதில் போயிட்டு டாலர் எப்படி வந்து போடுறது, இந்த பைனான்ஸில் இருக்கிற டாலரை வந்து எப்படி பேங்குக்கு வந்து காசாக வித்ட்ரோ பண்ணுறது, ஃப்ரீயாக என்னென்ன மாதிரி ஏர்ன் பண்ணலாம், எப்படி வந்து இன்வெஸ்ட் பண்ணி மணி ஏர்ன் பண்ணுறது, இப்படியான விஷயங்கள் வந்து தெரியாதவங்க Kokul Tech YouTube சேனலில் வந்து பைனான்ஸ் ஏர்னிங்னு சொல்லி தனி ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பைனான்ஸ் ரிலேட்டடான ஃபுல் நாலேஜும் எடுக்கலாம். ஓகே, இப்போ வந்து விஷயத்துக்கு வரலாம். ஃப்ரீ Certificate வந்து கிளைம் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள், மேலே இதில் வந்து சட் ஆப்ஷன் இருக்குது. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ண நான் வந்து செலக்ட் பண்ணி காட்டுறேன். கிளிக் பண்ணால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சட் இருக்குது, அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது, கம்பைன் இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் நாலாவதாக மார்க்கெட்டிங் அண்ட் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து learn about crypto regulations and earn BNB reward. So இதில் வந்து ரிவார்டாக BNB கொயினும் வந்து கொடுக்குறாங்க. அதாவது ரிவார்ட் வந்து $10,000 பெறுமதியானதாக வந்துருக்கு. கிட்டத்தட்ட 30 லட்சம் பெறுமதியான ரிவார்டும் வந்து இதில் கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து Certificate வந்து கிளைம் பண்ண போகிறோம். இந்த இடத்துல பாருங்கள், இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். Intro to regulatory risk and frameworks இந்த டைட்டில் தான் இது வந்து கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த கோர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போவே பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் Certificate வந்து கிளைம் பண்ணி எடுக்கலாம். பிகினர் லெவலில் இருக்குது. இது வந்து ஸ்கில்லுக்கான ஒரு லெவல். மற்றது 1 hour வந்து இது வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 1 hour வந்து டைம் எடுக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் 1 hour எடுக்க தேவையில்லை, சும்மாவே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு போகலாம். ஸோ நாலேஜ் இருக்கிறவங்க இந்த Certificate எடுத்து வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அது ஒரு ப்ரூஃபாக வந்து இருக்கும். உங்களுக்கு கிரிப்டோ தெரியும், பிளாக் செயினை பற்றி தெரியுமன்ற விஷயம் வந்து அந்த ஒரு சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் வந்து மதிப்பிடலாம். ஓகே, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டோட்டலாக 4 கோர்ஸ் வந்து இருக்குது. ஸோ 4 கோர்ஸும் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடிக்க வேணும். 4 கோர்ஸில் வந்து முதலாவது கோர்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் குளோபல் ரெகுலேட்டரி லேண்ட்ஸ்கேப்புன்னு சொல்லி இந்த டைட்டில் வந்து முதலாவது கோர்ஸ் இருக்குது. ஸோ முதலாவது கோர்ஸில் 4 வீடியோ வந்து கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு 14 கேள்விகள் இருக்கும். 14 கேள்விக்கும் வந்து ஜஸ்ட்டு 4 ஆன்சர் வந்து கொடுப்பாங்க. அதில் சரியான ஆன்சரை வந்து கிளிக் பண்ண வேணும். ஸோ இதுக்கான எல்லா விடைகளும் வந்து Kokul Tech Telegram சேனலில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து அதுலேருந்து எடுக்கலாம். மற்றது பாருங்கள், ரெண்டாவது கோர்ஸ் வந்து ரிஸ்க் அண்ட் சேலஞ்சஸ்ன்னு சொல்லி இந்த கோர்ஸுக்கு வந்து ஏர்லி வீடியோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏர்லி வீடியோ வந்து பார்த்துட்டு குயிஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து 29 குயிஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ மற்றது வந்து மூன்றாவது கோர்ஸ் வந்து சிங்கப்பூர் ஆஸ் அ கேஸ் ஸ்டடின்னு சொல்லி ஒரு மூன்றாவது கோர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து 3 வீடியோஸ் 9 குயிஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். கடைசி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்வான்ஸ்ட் டாபிக்ஸ்ன்னு சொல்லி ஒரே ஒரு வீடியோ வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து குவிஸ் இல்லை, 0 குவிஸ். இதெல்லாம் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடித்ததுக்கு பிறகு உங்களுக்கு வந்து வியூ சர்டிஃபிகேட்னு சொல்லி ஒரு பட்டன் வந்து வரும். அதை வந்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான Certificate வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Binance குயிஸை வந்து கம்ப்ளீட் பண்ணி நான் எடுத்த Certificate. நீங்களும் வந்து இந்த மாதிரி Certificate வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நாலேஜுக்காக நீங்கள் வந்து இதை வச்சுக்கொள்கிறது வந்து பெட்டர். ஓகே, இதில் பாருங்கள், ஸ்டார்ட் கோர்ஸ்ன்னு சொல்லியிருக்கு. இந்த பட்டனை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்து முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கேள்விகள் வந்து தருவாங்க, குவிசஸ் வந்து தருவாங்க, கீழே வந்து விடைகள் இருக்கும், ஆன்சர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ கோர்ஸ் வந்துக்கான இதில் வந்து பாருங்கள், 3 கேள்வி கொடுத்துருக்காங்க. 3 கேள்விக்கும் 4 4 ஆன்சர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் சரியான ஆன்சர் வந்து நீங்கள் கொடுக்க வேணும். இதை வந்து நீங்கள் Kokul Techலேருந்து எடுக்கலாம். அதாவது நம்மளோட டெலிகிராம் சேனலில் இருந்து இதுக்கான விடைகளை வந்து நீங்கள் எடுக்கலாம். ஸோ கொடுத்துருக்குற நீங்கள் வந்து அதை செக் பண்ணுங்கள். ஓகே, சரியான ஆன்சரை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து க்ரீன் கலரில் வந்து காட்டும். ஸோ சரியான ஆன்சர் வந்து நீங்கள் கொடுத்ததும் நெக்ஸ்ட் பட்டன் எனேபிள் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டை வந்து கிளிக் பண்ணதும் அடுத்த கேள்வி வந்து வரும். ஸோ இந்த கேள்விகளுக்கான எல்லா விடைகளும் வந்து Kokul Tech Telegram சேனலில் வந்து நீங்கள் எடுக்கலாம். ஓகே, இந்த கேள்விகளை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். ஸோ நீங்கள் வந்து இந்த குவிஸை வந்து பாஸ் பண்ணிட்டீங்க. அடுத்தது வந்து நெக்ஸ்ட் இருக்கு பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணுறேன். கொடுத்ததும் அடுத்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து தருவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அடுத்த கேள்வி வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்ததுக்கு பிறகு உங்களுக்கு வந்து அடுத்த கேள்வி வந்து ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து சரியான கேள்வியை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்ததும் உங்களுக்கு வந்து க்ரீன் கலரில் வந்து காட்டும். அதுக்கு பிறகு வந்து நெக்ஸ்ட்டை வந்து கொடுத்து இந்த கேள்விகளை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ண வேணும். ஓகே, ஃபைனலி நீங்கள் வந்து 4 கோர்ஸும் கம்ப்ளீட் பண்ணி ஃபுல்லாக முடித்ததுக்கு பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். Well done on completing the course, you can now unlock your certificate. So இப்போ வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியது உங்களோட நேம். சரியான உங்களோட நேமை வந்து கொடுத்துட்டு சர்டிஃபிகேட் வந்து கிளைம் பண்ணலாம். ஸோ என்னோடய பேரை வந்து நான் கொடுத்துட்டு கீழே வந்து பாருங்கள் கிளைம் ரிவார்டுன்னு சொல்லியிருக்கு, இதை வந்து கிளிக் பண்ணுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வியூ சர்டிஃபிகேட்னு சொல்லியிருக்கு, இதை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வியூ சர்டிஃபிகேட்னு சொல்லியிருக்கு, இதை வந்து கொடுங்க. கொடுத்ததும் உங்களுக்கான ஆன்லைன் சர்டிஃபிகேட் வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு கிரிப்டோ சம்மந்தமான நாலேஜ் இருக்குன்னு சொல்லி இது வந்து ஒரு ப்ரூஃபாக நீங்கள் வந்து வச்சுக்கொள்ளலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பைனான்ஸ் அகாடமி மற்றது வந்து குளோபல் ஃபின்டெக் இன்ஸ்டிடியூட் இவங்க வந்து சேர்ந்து தான் இந்த கோர்ஸை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாலேஜுக்காக நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கொள்ளலாம். இப்போதைக்கு இவ்வளோ தான் வீடியோ வந்து என் பண்ணிக்கொள்கிறேன். நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு விளங்கி இருக்கும் என்ன மாதிரி இந்த குவிஸில் வந்து இந்த ஆஃபரில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி குவிஸை கம்ப்ளீட் பண்ணி இந்த ரிவார்டை வந்து கிளைம் பண்ணுறது, இந்த சர்டிஃபிகேட் வந்து எப்படி வந்து எடுக்கிற விஷயம் வந்து இந்த வீடியோலேருந்து எடுத்திருப்பீங்க. ஸோ இப்போதைக்கு வந்து இவ்வளோ தான் வீடியோ வந்து என் பண்ணிக்கொள்கிறேன். அதோட இப்படி ஒரு யூடியூப் சேனல் நம்ம ஸ்ரீலங்காலையும் தமிழ் இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ உங்களால் முடிஞ்ச அந்த சேனலை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணிக்கொள்ளலாம்.